ஐயாயிரம், ஐயாயிரம் ரூபா திருக்க ஐயாயிரம். கேளுங்க.
நாலு ஐநூறு, நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஐயாயிரம் ரூபா கேள்வி. ஐயாயிரம் ரூபா கேள்வி. திருக்க ஐயாயிரம் ரூபா கேள்வி. திருக்க ஐயாயிரம் ரூபா கேள்வி. கேள்வி இருக்கா? ஐயாயிரம் ரூபா கேள்வி. நூறு, ஐயாயிரத்தி நூறு கேள்வி இருக்கா? ஐயாயிரத்தி இருநூறு கேள்வி இருக்கா? முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆறாயிரம், ஆறாயிரத்தி நூறு, இருநூறு, முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு கேள்வி இருக்கா? ஆறாயிரத்தி முந்நூறு ஒரு தரம், ஆறாயிரத்தி முந்நூறு ரெண்டு தரம், ஆறாயிரத்தி முந்நூறு மூணு தரம். பிருமுது
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஆ, அறநூறு ரூபா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், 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 ஆயிரம். அவங்க ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
மாமா தாருங்க.
கருத்தம்மா.
நான் வாங்கி யாருக்குமே கொடுக்க மாட்டேன். இது என் பழக்கம். இது நான் வந்து என்ன போனாலும் கொள்ள போக மாட்டேன். வாங்குறாலும் நேரடியாக நான் வாங்கிக்கிறேன்.
ஆயிரத்தி இருநூறு, ஏழாயிரத்தி முந்நூறு, ஏழாயிரத்தி நானூறு, ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி அறுநூறு, ஏழாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, ஏழாயிரத்தி எண்ணூறு, எண்ணூறு, ஏழாயிரத்தி எண்ணூறு. ஏ பெரிய ஆள் ஏழாயிரத்தி எண்ணூறு, ஏழாயிரத்தி எண்ணூறு, ஏழாயிரத்தி எண்ணூறு கேள்வி இருக்கானா? ஏழாயிரத்தி எண்ணூறு. ஏ பெரிய ஆள் ஏழாயிரத்தி எண்ணூறு, ஏழாயிரத்தி எண்ணூறு கேள்வி இருக்கா? ஏழாயிரத்தி எண்ணூறு ஒரு தாரம். ஏழாயிரத்தி தொள்ளாயிரம், எட்டாயிரம், எட்டாயிரத்தி நூறு, இருநூறு, எட்டாயிரத்தி இருநூறு கேள்வி இருக்கா? எட்டாயிரத்தி இருநூறு ஒரு தாரம். எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி முந்நூறு, எட்டாயிரத்தி நானூறு, எட்டாயிரத்தி நானூறு கேள்வி இருக்கா? எட்டாயிரத்தி நானூறு ஒரு தாரம். எட்டாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எட்டாயிரத்தி அறுநூறு கேள்வி இருக்கா? எட்டாயிரத்தி அறுநூறு கேள்வி இருக்கா? எட்டாயிரத்தி அறுநூறு ஒரு தாரம். எட்டாயிரத்தி அறுநூறு ரெண்டு தாரம், மூணு தாரம். அனிசு எட்டாயிரத்தி அறுநூறு, ஐநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆறாயிரம், நூறு, ஆறாயிரத்தி நூறு. ஏய் நேமி ஆறாயிரத்தி இருநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி நானூறு, நானூறு, ஆறாயிரத்தி நானூறு, ஐநூறு ரூபாய் கேள்வி. அங்கே அறுநூறு ரூபாய் கேள்வி, ஏழுநூறு ரூபாய் கேள்வி, எண்ணூறு ரூபாய் கேள்வி, தொள்ளாயிரம் ரூபாய் கேள்வி, ஏழாயிரம் கேள்வி, ஏழாயிரம் கேள்வி, ஏழாயிரத்தி நூறு ரூபாய் கேள்வி, இருநூறு ரூபாய் கேள்வி, முன்னூறு, ஏழாயிரத்தி முந்நூறு கேள்வி இருக்கா? நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு கேள்வி இருக்கா? எண்ணூறு, ஏழாயிரத்தி எண்ணூறு ஒரு தாரம், ஏழாயிரத்தி எண்ணூறு ரெண்டு தாரம், ஏழாயிரத்தி எண்ணூறு மூணு தாரம். கிருஷ்ணா ஏழாயிரத்தி எண்ணூறு.
ஆ எழுதிக்க செவன் எயிட் டபுள் ஜீரோ போட்டு. நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் மூவாயிரம் நூறு மூவாயிரத்தி நூறு வாவா பெரிய வாவா மூவாயிரத்தி நூறு. ஏய் வாவல் கேட்டால் வா மூவாயிரத்தி நூறு வாவல் மூவாயிரத்தி நூறு வாவல் மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி இருநூறு மூவாயிரத்தி இருநூறு வாவல் மூவாயிரத்தி இருநூறு வாவல் கேட்டாங்க வாவல் கேட்டாங்க மூவாயிரத்தி இருநூறு. பெரிய வாவல் மூவாயிரத்தி இருநூறு கேளுங்க மூவாயிரத்தி இருநூறு முந்நூறு ரூபா மூவாயிரத்தி முந்நூறு பெரிய வாவல் மூவாயிரத்தி முந்நூறு கேள்வி இருக்கா? நானூறு ஐநூறு அறுநூறு மூவாயிரத்தி அறுநூறு மூவாயிரத்தி அறுநூறு கேள்வி இருக்கா? மூவாயிரத்தி அறுநூறு வாவா மூவாயிரத்தி அறுநூறு கேள்வி இருக்கா? மூவாயிரத்தி அறுநூறு மூவாயிரத்தி அறுநூறு ஒரு தரம் மூவாயிரத்தி அறுநூறு ரெண்டு தரம் மூணு தரம் மூவாயிரத்தி அறுநூறு. டென்னிஸ் பாரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு எண்ணூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி இருநூறு மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி ஐநூறு அறுநூறு மூவாயிரத்தி எழுநூறு எண்ணூறு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் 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 ஒரு தாரம் நாலாயிரம் ஒரு தாரம் நாலாயிரம் ஒரு தாரம் கேள்வி இருக்கா? நாலாயிரம் ரெண்டு தாரம் நாலாயிரம் மூணு தாரம் சூரி மாமா நாலாயிரம். ஆமா மாமா எண்ணூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஐயாயிரம் ரூபா நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி முந்நூறு ஐயாயிரத்தி நானூறு கேள்வி இருக்கா?
ஐயாயிரம்
ஐயாயிரத்தி நானூறு ஐநூறு அஞ்சு ஐநூறு அறுநூறு ஐயாயிரத்தி அறுநூறு கேள்வி இருக்கா? ஏழ்நூறு ஐயாயிரத்தி எழுநூறு ஒரு தரம் ஐயாயிரத்தி எண்ணூறு ஐயாயிரத்தி எண்ணூறு ஐயாயிரத்தி எண்ணூறு ஒரு தரம் ஐயாயிரத்தி எண்ணூறு ரெண்டு தரம். ஐயா.